மாறாக அரசுக்கு நம்ம வந்து ஒரு ஃப்ரீ டைம் கொடுப்போம். ஏன்னா நம்முடைய போராட்டம்ங்கிறது ஒரு இன்னொரு 10 நாள், இன்னொரு 20 நாள், இன்னொரு 50 நாள் கழித்து முடிவுற்றால் என்ன குறைஞ்சு போயிடுச்சு? அரசு அந்த பிரச்சனையை சமாளிக்கட்டும். சமாளிச்சு முடிச்சுட்டு திரும்பி நம்மள்ட்ட வரட்டும். அப்ப நம்ம நம்முடைய பிரச்சனையை எடுத்துட்டு மீண்டும் ஆரம்பிச்சு அதை சால்வ் பண்ணுவோம். அரசு நம்மோடு அரசும் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும். நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்றது இருக்கட்டும். அரசும் இறங்கி வரணும். அதுவும் மனம் உவந்து வரணும். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு கான்ஸ்டிடியூன்சி இருக்கு. இப்ப வெள்ளை இனவாதிகள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல வெள்ளை இனவாதிகள் தொடர்ந்து இந்தியர்களை ஒரு இடத்துல வைக்கணும். அவர்களும் கருப்பர்கள், கருப்பர்கள் இந்தியர்கள் எல்லாரும் இரண்டாம் தர, மூன்றாம் தர, நாலாம் தர குடிமக்கள், மிருகத்துக்கு ஒப்பானவர்கள் அப்படிங்கிற எண்ணம் படைத்தவர்கள் இருக்காங்க. ஆனா அவர்களும் அங்க இருக்காங்க. வாடா உன்னை தீர்த்து கட்டிடுறேன் அப்படின்னு இல்லாம அவர்களை மனமாற்றத்தை நோக்கி கொண்டு போக வேண்டும் என்றால் ஒரு அரசு அவர்களையும் ரெப்ரசன்ட் பண்ணணும், நம்மளையும் ரெப்ரசன்ட் பண்ணணும்னா ஒரு கான்செப்ட் வந்து அவங்க அவங்களுடைய கான்ஸ்டிடியூன்சிலையும் they have to go and sell it என்று ஒரு ஐடியாவை அவர் வந்து கொண்டு வந்தார். இதுதான் வந்து உண்மையிலேயே அந்த அரச தென்னாப்பிரிக்க அரசோடைய மனதை மாற்றியது. இந்த ஆள் வேற மாதிரியான ஒரு ஆளு, இவன் வந்து நம்ம நெருக்கடியா இருக்க போற சமயத்துல இன்னொரு சம்மட்டி அடியை அடிப்போம் அப்படின்னு அடிக்காம இவருடைய பிஹேவியரே வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னது அப்பதான் நடந்தது. அதே மாதிரி அவர் வந்து கடைசி வரைக்கும் இவரை ஜெயில போட்டது, இந்தியர்கள் மீது போலீஸை வைத்து தாக்குதல் நடத்தியது, இது எல்லாத்தையுமே முன்னின்று செயல்படுத்துபவர் ஜெனரல் ஸ்மட்ஸ். ஆனா காந்தி சிறையில் இருக்கும் பொழுது ஸ்மட்ஸுக்கு தன் கையால ஒரு செருப்பு தச்சு அனுப்புறாரு. அது வந்து ஸ்மட்ஸை வந்து கம்ப்ளீட்டா எமோஷனல் ஆக்கிறது. எது எப்படிப்பட்ட மனுஷன்டா இவன், இவனை வந்து நான் தினசரி இவனை வந்து எதிர்த்தரப்புல வச்சு இவனோட நான் போராடிக்கிட்டு இருக்கேன், இவனை ஒரு எதிரியாக நான் பார்த்துட்டு இருக்கேன். இவன் வந்து he is completely disarming me. என்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் தூக்கி எறிய வச்சுட்டு என்னை நிராயுதபாணியாக ஆக்குகிறான்னு ரொம்ப ஒரு எமோஷனான ஒரு லெட்டர் ஒன்று அவர் எழுதுவார். காந்தியை பத்தி அவர் பின்னாடி எழுதும்பொழுதும் கூட எனக்கு வந்து பிரிட்டிஷ்காரர்களோட, அதாவது அந்த ஆங்கிலோ போர் யுத்தம் நடந்தது இல்லையா, அதுல யுத்தத்துல ஒருவனை எதிரியாக வச்சு அவன் மேல துப்பாக்கியால சுடுறது எனக்கு ஈஸியா இருந்தது. எனக்கு காந்தி மாதிரி ஒரு ஆளோட ஒரு பேச்சுவார்த்தைகள் மூலமாக ஒரு பிரச்சனையை சரி செய்யறதுல எனக்கு ரொம்ப நிஜமாவே கஷ்டமாக இருந்தது அப்படின்னு. அப்ப அங்கதான் நம்ம வந்து இந்த சத்தியாகிரகம்ங்கிற ஒரு முயற்சி படிப்படியாக வெற்றி அடைவதை காந்தியால பார்க்க முடிந்தது.